அனைவருக்கும் மதிய வணக்கங்க. இன்றைக்கி முளைக்கீரை செய்யலான்னு சொல்லி கீரைக்காரங்கிட்ட வாங்கியிருக்கேன். எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ வெயில் அடித்தாலும் இவங்கக்கிட்ட கிடைக்கிற கீரைக்கு ஃப்ரெஷ்னஸ் வேறு எந்த கீரையும் கிடைக்காதுங்க. நம்ம மார்க்கெட்டில் போய் வாங்கினா கூட அவங்க அவ்வளோ நல்லா கொண்டு வராங்க தோட்டத்துலேருந்து பறித்து. கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த பச்சை நிறம் மாறாமல் இருக்கணும் கீரை, அது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு ஃபஸ்ட்டு வேக வச்சிடணுங்க. அது கொஞ்சம் நல்லா முக்கால் பதம் வெந்த உடனே கீரையை அலசி அந்த கரெக்டான பதத்தில் ஆஃப் பண்ணிடணும். நம்ம ரொம்ப வேக வச்சா கலர் மாறிடும். கரெக்டாக அந்த காம்பெல்லாம் வெந்த உடனேயே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு கீரையை கடைஞ்சிடணும். இது புளி போட்டு கடையிற கீரைங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா வேக வச்சுட்டு அப்புறமா வெந்ததுக்கப்புறம் கீரையை போட்டு வேக வச்சு கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தாளிப்புக்கு கடுகு, காஞ்ச மிளகா, கொஞ்சம் புளிங்க சேர்க்க. இது வந்து அவ்வளோ ஒரு சத்தான கீரைங்க. முளைக்கீரை வந்து சூட்டை தணிக்கும். நம்ம அயன் சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. குழந்த பிறந்தவங்களுக்கு இது வந்து தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு இந்த கீரையை வாங்கி கொடுப்பாங்க. அரைக்கீரையும் முளைக்கீரையும் அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். டேஸ்டியும் கடையலாம், பொரியல் பண்ணலாம். காம்போடவே நம்ம போட்டு கடையலாம். காந்த கீரையோட காம்பை வந்து கூட்டாவோ பொரியலாகவும் பண்ணும்பொழுது அது இன்னும் வந்து சத்து உள்ளதுங்க. அது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.